ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கோட இன்றைக்கான எபிசோடில் வந்து காவேரி office போயிட்டாங்க. office போயிட்டு அப்புறமா ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு விஜய்க்கு ஃபோன் கால் பண்ணாங்க. கால் பண்ணால் விஜய் வந்து switch ஆஃபில் இருக்கார், எடுக்கலை. அதுக்கப்புறமா வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க switch off பண்ணிட்டாங்க அவங்களோட செல்லை. அது எந்த அளவுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய் வந்து கால் பண்ணுவார். ஆல்ரெடி ஏற்கனவே switch ஆஃபில் தான் இருக்குது எப்பயுமே, அந்த ராகினி பண்ணி வச்ச வேலைனால. இப்போ யார் ஃபோனு வராத அளவுக்கு switch off பண்ணிட்டாங்க. இப்போ காவேரி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. காவேரி ஹாஸ்பிட்டல்லேருந்து கொஞ்சம் டென்ஷனாக போகிறாங்க அந்த நர்ஸு சொன்னதுனால. இப்போ அக்காட்ட போய் பேசிட்டு க க கங்காட்ட போய் பேசிட்டு அப்புறமா நைட்டு வீட்டுக்கு போவாங்களா அப்படின்னா விஜய் வந்து தேடி போகிறார் இல்லையா, அதனால வீட்டுக்கு லேட்டாக தான் போவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. காவேரியை தேடி போயிடுவார். காவேரி ஆஃபீஸில் இல்லையே அப்படின்னு சொல்லி தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணேன், அப்புறம் கங்காவுக்கு ஃபோன் பண்ணேன், குமரனுக்கு ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி போகும் அப்படிங்கிறதான். ஆனால் விஜய் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக போய் காவேரியை பார்க்க மாட்டார். காவேரி வந்து ஃபோனை switch off பண்ணிட்டு கங்காட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே வந்து ரோட்டு வெளியே நடந்து வராங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் நடக்க போகுது. கண்டிப்பாக வந்து விஜய்யும் காவேரியும் ஸ்ட்ரெயிட்டாக மீட் பண்ணிக்க மாட்டாங்க. லேட்டாக வர வர காவேரி மனசில் கஷ்டம் இருக்குது போல் அப்படின்னு சொல்லி தாத்தா சொன்னதுக்கப்புறமா காவேரியை தேடி போகிறாரு விஜய்.